வாயே கோணே கழுது வர
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன மாடு வாயில புல்லு வச்சுனுக்குதா? ஒரு ஓரமாக ஒதுங்குது வாய். காது
ரொம்ப சின்னதா.
கண்ணுக்குட்டி கொம்பு தான் வந்துக்குது நல்லா.
எப்படி?
அது ஒரு கொம்பு பெருசு, ஒரு கொம்பு சின்னது.
ஏய், எல்லா மாடுக்கும் அப்படிதான் இருக்கும்.
என்ன காதுலேருந்து உடம்பு வருது?
ம்.
மாடு வரைவது எப்படி?
அந்த வரைவாங்க.
அதான் பார்த்து கற்றுக்கோங்க.
வந்துச்சு மாடு மாதிரி வரை.
இருங்க இருங்க, கீழே கீழெல்லாம் வரையணும்ல.
ஏய், வந்து படு தான் சொன்னேன். ஓத்தி முன்னாடி வரா, பின்னாடி டிக்கிக்கு போயிடுறான்.
நீங்கள் யாரை படுக்க சொல்கிறீங்க? நாயவா?
வா, இப்படி வந்து படு, வா வா.
ஏண்டி கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, மாடு நாயை கூப்பிட்றியேடி. லெக் பீஸ் மட்டும் பதமாக வந்திருக்கு.
யாரும் போகல மாடு வரைகிறது.
என் வீட்டுக்காரன் வர போறாங்க, பார்த்துட்டே
மாட்டுக்கு ஷூ சின்னதாக இருக்குது, ஒன்று பெருசாகுது.
மாடுக்கு ஷூ ஒரு காலில் சின்னதாக இருக்குது, ஒரு காலில் பெருசாக இருக்குது.
டிக்கி நான் எப்படி வந்துச்சு? எப்படி பண்ணுமோ?
மாடு வந்து ஐ ஒரு காலை விட ஒரு கால் நீட்டிடாத.
மேலே அங்கே கொஞ்சம் தூக்கணும் பிரியா, சீ பிரியா பாவி தமிழ் முதுவை பின்னாடி இதுவாயிடும்.
வால் வால் வரைந்து வால் வரைஞ்சிரு.
வால் வரும்.
வால் இப்போ தூக்கிட்டு நிற்க போகுது பாருங்களேன். வால் போடுறதுக்கு இடம் பத்தலை. காளை மாடுக்கு மடி வராதுடி.
நாடி அதுக்குள்ள ஏய், இவ வரையிறா, அப்போ வரும்.
அப்ப அது பசுமாடா?
நாலு வருமோ? அதையும் நாலு குறை சொல்லுவான். எங்க இன்னொரு காலை காணோம்.
நீ தாண்டி மறைச்சி வச்சிருக்க.
அவங்க வரைகிறாங்க.
இரு இரு, அவ இன்னும் வரையில. அவன் மடியிலேருந்து வருது பிற்காலு. எப்படி? ஏய், இப்படி வந்துச்சா காலு?
ம். வால் வால்.
இருடி.
வால் எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கல.
ஏய், எல்லாம் மூஞ்சி வரைய போற, ஜோரா கை தட்டுங்க.
ம், தட்டுறாங்க. வரை வரை. ஆ, இதுக்கு மேலே எதுவும் வரைய இடம் இருக்க இல்லைல்ல.
மாடு அழுகுது.
மாடு அழுகு.
மாடு ஏன் அழுவுற மாதிரி வச்சுக்கிறா?
அவ அப்படிதான் வரையறா.
அது அழுவானா?
அது இப்படி வந்து மூக்கணாங்கயிறு.
மூக்கு அது.
எப்படி?
ம். உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிடு, என்ன சொல்கிறா பார்க்கலாம்.
நான் வரைஞ்சேன்னு சொல்லாதீங்க.
பிரியா வரைஞ்சிட்டு
டிக்கி கொஞ்சம் பெருசா போடுறியா?
ம்.
அங்கே தூக்கணும் மேலே கொஞ்சம்.
முடி ஹீல்ஸ் போட்டு விட்டுறேன்.
ஏய், அதெல்லாம் போடுறது ஏன் சாக்கு பீஸில் போடுற? கோலமாவிலே போட்டு விடா.